திருவண்ணாமலை சிறப்பு. காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால்தான் முக்தி, ஆனால் அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. திருவண்ணாமலை அக்னிஸ்தலமாகும். ஏன் இதனை அக்னிஸ்தலம் என்று குறிப்பிடுகிறார்கள் என்றால், படைத்தல் தொழிலை செய்கின்ற பிரம்மாவும் காத்தல் தொழிலை செய்கின்ற விஷ்ணு பகவானும் தான் தான் பெரியவன் என்று போட்டியிடுகிறார்கள். இதற்கு முடிவை நாம் சிவபெருமானிடமே சென்று வினவலாம் என்று செல்கிறார்கள். சிவபெருமான் கூறுகிறார், என் அடிமுடியை யார் முதலில் தரிசனம் செய்கிறார்களோ அவரே பெரியவர் என்று கூறுகிறார். சிவபெருமான் ஜோதி பிளம்பாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் நின்றார். இதனை கேட்டதும் பிரம்மா அவர்கள் அன்னப்பறவையாக உருவம் எடுத்து விண்ணை நோக்கி செல்கிறார். விஷ்ணு பகவான் பன்றியாக உருவம் எடுத்து பூ பூமியை நோக்கி செல்கிறார். நீண்ட நேரம் போட்டியிட்ட பிறகும் இருவராலும் அடியவும் முடியவும் காண இயலவில்லை. விஷ்ணு பகவான் தன் தவற்றை உணர்ந்து திரும்பிவிட்டார். பிரம்மன் தன் தவற்றை உணராமல் நான் உங்கள் முடியை பார்த்து விட்டேன் என்று கூறுகிறார். அதற்கு சாட்சியாக தாளம்பூவையும் கொண்டு வந்திருக்கிறார். இவ்வாறு தவறை உணராமல் பொய் கூறியதற்காக சிவபெருமான் பிரம்மாவிற்கு பூலோகத்தில் எந்த ஒரு கோவிலும் கிடையாது. தாளம்பூவை சாட்சியாக கொண்டு வந்ததனால் சிவபெருமானின் பூஜையில் தாளம்பூ பயன்படாது என்று கூறுகிறார். தவற்றை உணர்ந்து திரும்பி வந்த விஷ்ணு பகவானிற்கு பூலோகத்தில் கோவிலும் பூசணைகளும் சிறப்பாக நடைபெறும் என்று சிவபெருமான் அருள் புரிந்தார். அந்த ஜோதி நெருப்பே மலையாக மாறி இன்றும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறது. அதுவே நமது திருவண்ணாமலையாகும். இந்த மலைக்கு திருவண்ணாமலை என்றும் சிவபெருமானை அண்ணாமலையார் என்றும் அழைப்பதன் காரணம், அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருள், அண்ணா என்றால் நெருங்க இயலாது என்று பொருள். பிரம்மா விஷ்ணு ஆகிய இருவராலும் நெருங்க இயலாத மலை என்பதன் பொருளாகும். இவை அனைத்தும் நிகழ்ந்த நாளே கார்த்திகை திருநாள் என்று கூறுகிறோம். அந்த மலையில் தீபம் ஏற்றிய பிறகு அனைவரின் இல்லங்களிலும் தீபம் ஏற்றி அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று வழிபட வேண்டும். மேலும் கார்த்திகை திருநாளிற்கு பல சிறப்புகள் உண்டு. பிரிங்கி முனிவருக்கு அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்த நாளும் இன்றுதான். முருகப்பெருமான் அவதரித்த நாளும் இன்றுதான். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாக காட்சி தரும் நாளும் இன்றுதான். இவையே திருவண்ணாமலை மற்றும் திருக்கார்த்திகை சிறப்பாகும். திருச்சிற்றம்பலம்.